ம். தௌசண்ட் காட்டனு இருபத்தி ஒரு சீலை வேணும்னா எவ்வளோ இது பண்ணி தருவாங்க?
லைவ் போயிட்டுருக்கு சரிங்களா? ஒரு சாரீ வந்து சொல்கிறேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பியூர் MulMul cotton sarees collections. நாங்கள் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து லைவ் லைவ் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு சாரீஸும் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் டெய்லி வந்து எடுத்து காமிச்சிட்ருக்கோம், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தகிரா மேம் ஹாய் சிஸ்டர் ஹாய். ஓகேங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது pure mulmul cotton sarees collections. இப்போ இது வந்து நாங்கள் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், ஜெய்ப்பூரில் வந்து ஹோல்சேலாக எடுத்து உங்களுக்கு வந்து ரீசேல் பண்ணிகிட்ருக்கோம், ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம். ஏன் அப்படின்னா ஜெய்ப்பூர்லேருந்து வர காட்டன்ஸ் வந்து ஒரு ஒன் வீக் ஆகிடுது. தென் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஹிந்தி பேச முடியாது, இங்கிலீஷ் பேச முடியாது அப்படிங்கிறவங்க நம்மளோட இதில் வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அங்கேருந்து சாரீ வரதுக்கு ஒன் வீக் ஆகிடும். சேம் சாரீ இங்கேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம், சேம் அதே ரேட்டில். சரிங்களா? ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல வரேன். சரிங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections. Sarees வந்து சாரியுடைய ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு சாரீ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா க்ரீனு, க்ரீன் வித்து ஒயிட், ஒயிட்டில் வந்து ஹார்ட் டிசைன்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப யூனிக்கான டிசைன். டிசைன்ஸ் ஹார்ட் ஒரு ஒவ்வொரு அந்த டாட்ஸும் வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். சரிங்களா? ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். அந்த ஹார்ட் ஷேப்பில் இருந்து அது அது வந்து இதாக இருக்குது. சரிங்களா? ப்ளவுஸ் வந்து இந்த ஒயிட் வித்து க்ரீன்ஸ் வந்து ஷேடோ இருக்கும். சரிங்களா? குர்த்தி வந்து மேம் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து pure mulmul cotton sarees collections வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு சாரீஸும் வந்து வேணும், ஒவ்வொரு சாரீஸும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கோம். எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த pure mulmul cotton sarees collections like பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரீ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது pure mulmul cotton sarees collections. Like பண்ணிக்கிட்டே பாருங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collection. இந்த அதுவும் இந்த க்ரீன் வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். ஹார்ட் அந்த ஒயிட் டிசைன் வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். சரிங்களா? ரேட் வந்து five hundred plus shipping ma'am. Rate வந்து five hundred plus shipping. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? Next saree pink, pink with checked model இந்த சாரீ. தென் ஒயிட், பிளாக்கும் அவைலபிளாக இருக்குது, தென் ஒயிட் ரெண்டுமே அவைலபிள். இந்த சாரீ வந்து இதுதான் வந்து சாரியுடைய பல்லு. சரிங்களா? சாரியுடைய பல்லு பிளாக் வித் ஒயிட்டு. ஓகேங்களா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். இது வந்து சாரியுடைய ப்ளவுஸ். சரிங்களா? சாரியுடைய ப்ளவுஸ். இது வந்து பாடி ஆஃப் the sari. சரிங்களா? பிங்க்கு, ஒயிட்டு, பிளாக் எல்லா காம்பினேஷன்ஸுமே இந்த அவைலபிளாக இருக்குது. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாருக்கு இந்த சாரீ வேணும்? லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். லைக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா நான் வந்து அந்த சாரீஸ் வந்து வச்சு காட்டிகிட்டு இருப்போம். இல்லை நெக் லைக் வரல அப்படிங்கும் பட்சத்தில் நாங்கள் வந்து அடுத்த சாரீஸ்க்கு வந்து மூவ் பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் லைக் வேணும் அப்படின்னா சரி லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணியிருக்காங்க ஒரு அப்படியே ஒரு நிமிஷம் ஒரு அந்த சாரீ காமிங்க. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனலோடைய லைக் பண்ணிங்கன்னா தான் அந்த சாரீஸ் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஓ அந்த சாரீஸ் வந்து பிடிக்கல அப்படின்னா அடுத்த சாரீஸ்க்கு வந்து நாங்கள் மூவ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஓகேங்களா? ரெண்டு லைக் வந்திருக்கு. அதை ஓ அதை பின்னாடி முன்னாடி ஓப்பன் பண்ணி காமிங்க. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Your shop name வந்து புவனேஸ்வரி. ஓகேங்க. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். பாருங்கள், pink pink with white and checked checked பேட்டர்னில் இருக்குது. சரிங்களா? இந்த சாரீஸ் வேணுங்கிறாங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு சாரீ நாங்கள் டெய்லி வந்து தேர்ட்டி சாரீஸ் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து காமிச்சிட்ருக்கோம். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் ஸ்ட்ரீம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது ஃபீடில் வரும். ஸோ Navy blue colour sister sister wait பண்ணுங்கள். நாங்கள் சாரீஸ் ஒவ்வொரு சாரீஸாக எடுத்து காமிச்சிட்ருக்கோம். எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அகெயின் லாஸ்ட்டு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த சாரீஸ் வந்து காமிக்கிறோம். சரிங்களா? இது வந்து grey with yellow and yellow and white இருக்குது. சரிங்களா? எல்லோ காம்பினேஷன்ஸ். இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். லைக் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுங்க, யார் யாருக்கெல்லாம் இந்த சாரீ வேணும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். யாருக்கு இந்த சாரீ வேணுமா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே லைக் பண்ணால் இந்த சாரீஸ் வந்து கொஞ்சம் வியூ பண்ணி காமிப்பாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நெக்ஸ்ட்டு சாரீ மூவ் பண்ணிவிடுவாங்க. அதனால தான் கேட்குறோம். இந்த சாரீஸ் யாருக்கு வேணும்? ப்ரைஸ் வந்து five hundred plus shipping ma'am. Five hundred plus shipping charges. இங்கே பாருங்கள், கிரே வித்து எல்லோ எல்லோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாடி ஆஃப் the sari ஃபுல்லாகவுமே இப்படி தான் இருக்கும். பாந்தினி மாடலில் இருக்கும். சரிங்களா? சேனல் இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலர். சரிங்களா? அதுதான் ப்ளவுஸு. இதோடைய சாரீ. இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா நெக்ஸ்ட்டு சாரீக்கு மூவ் பண்ணுவோம். இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections. சரிங்களா? இது வந்து கிரே வித்து எல்லோ மாம் காம்பினேஷன்ஸில் இருக்குது. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரியோடைய இந்த சாரீ யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அந்த சாரீஸ்க்கு லைக் பண்ணுங்கள். இந்த சாரீ ஒரு மேம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ஸ்டாக் இல்லாத போது கேட்டாங்க. இப்போ ஸ்டாக் இருக்குது, ஆனால் அவங்க வந்து மெசேஜ் பண்ணல. அவங்க அந்த நம்பரும் எனக்கு மிஸ் ஆகிடுச்சு, யாருன்னு தெரியல. அந்த அந்த சாரீ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வந்து இந்த சாரீ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collection. சாரியுடைய ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங். சரிங்களா? சரி, இந்த ஒவ்வொரு சாரீஸும் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்கோம். இந்த எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸை வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா white with pink flower designs. சரிங்களா? Pink flower design. அந்த ப்ளவுஸ் எடுத்துருங்க. அந்த ப்ளவுஸ் எடுத்து மடிச்சு இது பாருங்க அப்படின்னா இது சாரியுடைய ஃபுல் சாரியுமே வந்து இந்த மாதிரி ஃப்ளார் டிசைன் போட்டிருக்கோம். சரிங்களா? Pink flower, white colour saree, then வந்து அந்த லீஃபி டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள். White white with pink pink flower வந்து ஃப்ளார் டிசைன்ஸ் நல்லாவே தெரியும். சரிங்களா? தென் அந்த இது க்ரீன் கலரில் அந்த லீஃபிஸ் எல்லாமே தெரியும். இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள்.
சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul mulmul cotton sarees collections. இது வந்து ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இல்லை நீங்கள் பிங்க் போடணுன்னாலும் இந்த பிங்க் வந்து பிங்க் ப்ளவுஸ் கூட போட்டுக்கலாம். சரிங்களா? சாரீ வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சர். சரிங்களா? இது pure mulmul cotton, mulmul cotton pure mulmul cotton வந்து ஜெய்ப்பூரில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இந்த சாரீஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து புக் பண்ணிக்கலாம். சேனல் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நாங்கள் போடுற ஃபீட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வரும். நாங்கள் எப்போ லைவ் ஸ்ட்ரீம் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அது அவைலபிள் காட்டும். அப்போ தான் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களால் பார்க்க முடியும். ஓகேங்களா? இது pure mulmul cotton sarees collections உங்களுக்காக. இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து blue blue with black. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் மல்மல் cottonsarees. இதுதான் வந்து சாரியோடைய பல்லு. பல்லு வந்து லைன் ஸ்ட்ரிப்ஸ் இருக்க பல்லு. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நெக்ஸ்ட்டு சாரியோடைய ப்ளவுஸ். சரிங்களா? இது வந்து சாரியோடைய blouse blue with black combinations. சரிங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections. நீங்கள் எந்த டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரிப்ளை பண்ணுவோம். சரிங்களா? இது வந்து பாடி ஆஃப் the sari. ஓகேவா? Blue with black, sky blue with black. இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள். இந்த சாரீஸ் ஓகே. நெக்ஸ்ட் சாரீஸ் பார்க்கலாம். இது blue with black, sky blue colour. Line வந்து பல்லு, லைன் ஸ்ட்ரிப்ஸாக இருக்கிறது வந்து பல்லு. ப்ளவுஸ் வந்து ப்ளூ வித்து பிளாக் காம்பினேஷன்ஸில் வந்து வரும். சரிங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப இது வந்து சம்மர் சீசன்ஸில் இல்லை ஸ்கின் அலர்ஜி இருக்கவங்க, வயசானவங்களுக்கு மற்ற சாரீஸ் வந்து ஆப்டபுளாக இல்லைனாலும் pure mulmul cotton sarees collections ஆப்டபுளாக இருக்கும். ஸோ வந்து சாரீ வந்து லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து செக்கு, இதுவும் லைன் டைப் தான். லைனில் பிங்க்கு, பிங்க் லைன்டு. ஓகேங்களா? பிங்க் இது வந்து சாரியோடைய பல்லு, சாரியோடைய பல்லு ஓகேங்களா? பிங்க் வித்து ஒயிட்டு காம்பினேஷன்ஸில் இருக்குது. இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ். சரிங்களா? White with white with maroon. இதனுடைய கலர் ஷேடோஸ் வந்து சாரியோடைய பல்லுலேயே இருக்குது. ஸோ சாரி ப்ளவுஸ் வந்து மேட்சபிளாக இருக்கும். சரிங்களா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees உங்களுக்காக. சேனலை லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் வீடியோ போடுற இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். சரிங்களா? ஒவ்வொரு சாரீஸ் எடுத்துக்கும்போது இந்த சாரீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது கொஷின்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களுடைய கொஷின்ஸை வந்து போஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? சேனல் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பாடி ஆஃப் the sari, இது வந்து பல்லு. சரிங்களா? இது வந்து grey with white, grey with white combinations. Then வந்து இது வந்து ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸாக இருக்குது. சரிங்களா? கிரே வித் ஒயிட் காம்பினேஷன்ஸ். இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். சாரியுடைய ப்ரைஸ் வந்து five hundred plus shipping. Shipping வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வித்தின் தமிழ்நாடு வந்து ஃபிஃப்டி ருபீஸ், அதர் ஸ்டேட் வந்து சிக்ஸ்டி சாரி செவன்ட்டி. இதுதான் வந்து சாரியோடைய ப்ளவுஸு. ஒயிட் வித் கிரே, கிரேவோடைய ஒயிட் ஸ்ட்ரிப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. White strips with grey strips வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collection. இது வந்து கிரே கிரே வித் ஒயிட் காம்பினேஷன்ஸில் இருக்குது. சரிங்களா? இது வந்து இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப. இது grey with white leafy designs தான், ஒயிட் லீஃபி டிசைன்ஸ். சரிங்களா? ரொம்ப அட்ராக்டிவ் அண்ட் யூனிக்கான டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ வேணுங்கிறவங்க லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா டெய்லியும் நாங்கள் டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் தான் வந்து லைவ் போடுறோம். சரிங்களா? அந்த லைவ் அந்த டைமில் வந்து உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இது pure mulmul cotton sarees collection from from Tamil Nadu. தமிழ்நாட்டிலேருந்தே வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம். வித்தின் ஒன் டேக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து சாரீ அவைலபிள் ஆகும். சரிங்களா? வே ச எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வா ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்திங்க அப்படின்னா flower designs, pink, yellow, white எல்லாமே மிக்சிங் ஃப்ளார் டிசைன்ஸ் இருக்குது. இந்த சாரீஸ் வந்து ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ், தென் அட்ராக்டிவ் கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிங்க் அண்ட் ப்ளூ, எல்லோ வந்து தனித்தனியாகவே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த காம்பினேஷன்ஸில் இருக்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். தென் வந்து இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? இதுதான் வந்து சாரியோடைய பாடி ஆஃப் the sari. சரிங்களா? சாரியோட பாடி ஃபுல் பாடியிலையும் வந்து இந்த சாரி இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் இருக்கும். சாரியோடைய ப்ளவுஸ் வந்து ஒயிட் வித் பிளாக். சரிங்களா? இந்த சைஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேவி ப்ளூ கலர் டிசைன் வேணுமா?
நேவி ப்ளூ எங்கே?
நேவி ப்ளூ கலர், அதில் ஏதோ ஒரு ப்ளூ, டார்க் ப்ளூ.
வா.
ஆ மே இல்லை டார்க் ப்ளூ. ஆ சரிங்க. சேனலில் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். நெக்ஸ்ட்டு நேவி ப்ளூ கலரில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து ஒரு டிசைன்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? நிறையா ச டிசைன்ஸ் வந்து நேவி ப்ளூவில் அவைலபிளாக இருக்குது. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏங்க லைக் பண்ணுங்கள். இது ப்ளூ வித் ஒயிட் காம்பினேஷன்ஸ். சரிங்களா? Blue with white. இது வந்து பாந்தினி மாடலில் இருக்கும். இது வந்து இதுதான் வந்து பல்லு, சாரியோடைய பல்லு ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ஸில் இருக்கும். நெக்ஸ்ட்டு சாரியோடைய ப்ளவுஸ் வந்து நேவி ப்ளூ, சரிங்களா? Plain blue. இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேறு ஏதாவது சாரீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா சாரீஸை வந்து எடுத்து காமிப்பாங்க. இது pure mulmul cotton sarees collections உங்களுக்காக. வேறு ஏதாவது சாரீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற எந்த சாரீஸ் எந்த ரோ அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதை எடுத்து காமிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது pure mulmul cotton sarees collections. ஓகேங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். Price price five hundred plus shipping ma'am. Price five hundred plus shipping. Channel like பண்ணிகிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections. சரிங்களா? Hi Gowri ma'am, hi. எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா சார் ஓப்பன் பண்ணி காமிப்பார். இது pure mulmul cotton sarees collections. Colour காட்டுங்க மேம். எவ்வளோ நேரம் கலர் காட்டிட்டு தான் இருந்தோம். ஸ்க்ரீனில் தெரியுற என்ன நம்பர் வேணுமோ அந்த நம்பரை வந்து அந்த நம்பரை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். சரிங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். Just seen ma'am. Okay ma'am. எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸ் சொல்லுங்கள், எடுத்து காமிப்பாங்க. ஒரு சாரீஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அந்த அந்த மேலே இருக்கிற சாரீஸ் இல்லை, பிங்க்கு கீழே. ம் எஸ் மேம். இது pure mulmul cotton sarees collection. Pure mulmul cotton sarees collections. சரிங்களா? இது வந்து pure mulmul cotton sarees collections. இந்த சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா pink with white. Pink with ஒயிட்டில் இது வந்து பல்லு, சாரியுடைய பல்லு. சரிங்களா? இது வந்து ஒயிட் வித் பிங்க் நேச்சரில் வந்து சாரியுடைய ப்ளவுஸ். இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections. Price வந்து five hundred plus shipping ma'am. கடை நேம் வந்து Sashti Fabrics. Sashti Fabrics.
சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure MulMulcottonsarees collection. Okay, bye bye. நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு இதே டைமில் வந்து லைவ்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். பாய். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
எத்தனை?